ஹிட் டைரக்டர் ஒரு மாஸ் ஹீரோ சேரும்போது கண்டிப்பா அந்த படம் மேல ரசிகர்களுக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். அப்படி இந்த வருஷத்துல நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட வந்து ஆனா கொஞ்சம் சுமாரா ஓடின படங்கள் என்னென்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சந்திரமுகி டூ. ஸோ இந்த படம் வந்து ரஜினி, ஜோதிகா இவங்க நடிப்புல சூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த செகண்ட் பார்ட்ல லாரன்ஸ் அண்ட் கங்கனா ரணாவத் நடிச்சிருந்தாங்க. பட் இந்த படம் எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி செய்யலை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் கொஞ்சம் சுமாராக தான் ஓடுச்சு. ஸோ அடுத்து நம்ம பார்க்க போற படம் இறைவன். இந்த படத்துல ஜெயம் ரவி அண்ட் நயன்தாரா நடிச்சிருந்தாங்க. ஸோ தனி ஒருவன் படத்துல இவங்க ரெண்டு பேருடைய பேர் வந்து பயங்கரமா ஹிட் ஆச்சு. ஸோ அந்த பேர் வந்து மறுபடியும் ஒன்று சேரலாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பா எக்ஸ்பெக்டேஷன் வரும் இல்லையா? ஆனா இந்த படம் வந்து சுமாரா தான் ஓடுச்சு. ஜோக்கர், குக்கு இந்த மாதிரியான சூப்பர் ஹிட் படத்தை கொடுத்தவர் டிரெக்டர் ராஜமுருகன். இவரும் ஆக்டர் கார்த்தியும் ஒண்ணு சேர்றாங்க ஜப்பான் படத்துல. ஸோ இந்த படம் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து படத்துல கார்த்தியோட அப்பியரன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டா இருந்துச்சு. அண்ட் படத்துடைய கதை வந்து அதாவது ஒன்லைன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து ஜப்பான் மேல நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வந்துச்சு. அண்ட் ஆல்சோ இந்த படம் கார்த்தியுடைய டுவெண்ட்டி ஃபிஃப்த் படம் அப்படிங்கிறத பத்தி நம்ம சொல்லவே தேவையில்லை. ஸோ இந்த விஷயங்கள்லாம் சேர்ந்து படத்து மேல ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் கிரியேட் பண்ணுச்சு. ஆனா இந்த படம் அந்த எக்ஸ்பெக்டேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ண ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அடுத்து நம்ம பார்க்க இருக்க போற படம் அன்னபூரணி. ஸோ இந்த படம் வந்து நயன்தாராவுடைய செவன்டி ஃபிஃப்த் படம். இந்த படத்துல ராஜா ராணி படத்துக்கு அப்புறமா ஆக்டர் சத்யராஜ், ஜெய், ஸோ இவங்க எல்லாம் வந்து நயன்தாரா கூட ஒன்று சேர்றாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காம்போ ரசிகர்கள் ரொம்பவே எதிர்பார்த்தாங்க. ஆனா இந்த படம் ஒரு மோசமான ஸ்கிரீன் பிளேவால சுமாராதான் ஓடுச்சு அப்படின்னு சொல்லணும். ஸோ இந்த மாதிரி இந்த வருஷத்துல நீங்க ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி ஆனா உங்களோட எக்ஸ்பெக்டேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணாத ஃபிலிம்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல எங்க கூட ஷேர் பண்ணுங்க.